Nimmathi Property Management. Contact 766 700 8999.
முழுக்க முழுக்க மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கின்ற ஒரு கட்சி. 1989 வந்து ஒரு பெரிய ஒரு மதத்தினுடைய அரசியல் மேலதான் ரத யாத்திரை, அத்வானியினுடைய ரத யாத்திரை குஜராத்தில் ஆரம்பித்து வந்து அது அயோத்தியில் போய் முடிந்தது இல்லையா? அதற்கு நடுவில் வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து செத்து போனார்கள். அதுக்கு காரணம் வந்து கம்யூனல் ரைட்ஸ். கம்யூனல் ரைட்ஸ் ஆரம்பித்து வைத்த மகான் வந்து எல்கே அத்வானியா இருக்கிறார். நேற்றைய தினம் ஏறத்தாழ ஒரு 20,000 பேர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே எழுதியிருக்கிறார்கள், இந்த மாதிரி இந்த பேச்சுக்கள் வந்து நீங்க விட அனுமதிக்க கூடாது, நரேந்திர மோடியை பேன் செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து பலரும் எழுதியிருக்கிறார்கள். பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஆக்ட் 1951க்கு எதிரான பேச்சாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்னமும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டோ இல்லைன்னா தேர்தல் ஆணையமோ இன்னமும் முன் வந்து அவரை கண்டிக்க கூட இல்லை என்று பார்க்கும்போதுதான் இது தேர்தல் கிடையாது, இது ஒரு சர்வாதிகார நாடினுடைய நரேந்திர மோடியினுடைய பாஜகவினுடைய அந்த சித்தாந்தம் என்பது வேற ஒரு கட்சியும் இருக்கக்கூடாது. காங்கிரஸ் முக்து பாரத், ஏறத்தாழ காங்கிரஸ் முக்து குஜராத் என்ற ஒரு அடிப்படையில் தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஸ்பெக்ட்ரம் அலைவரிசையை வந்து நாங்களே டிஸ்கிரிஷனரியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மனுவை போடுறாங்க. இது மனுவினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்கிறேன். அப்புறம் இந்த கங்குலின்னு ஒரு ஜட்ஜு உட்கார்ந்து இருந்தானே, அவன் தானே வந்து 128 லைசன்ஸை வந்து அவன் கேன்சல் பண்ணியிருக்கான். அவன் எந்த அடிப்படையில் கேன்சல் பண்றான்னு நான் இன்னைக்கு கேட்கிறேன். அவன் ரிட்டையர் ஆயிட்டான். அவனும் இன்னொரு ஜட்ஜு சேர்ந்துதான் 128 லைசன்சஸ் வந்து 2012ல வந்து கேன்சல் பண்றானுங்க. அறிவு கெட்டத்தனமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து இவனுக்கு தெரியும் என்று பாவித்துக் கொண்டு அன்னைக்கு வந்து கேன்சல் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி, தேர்தல் ஆணையம் ஆனாலும் சரி, சிஏஜி ஆனாலும் சரி, சிவிசி ஆனாலும் சரி, அனைவரும் வந்து ஒத்தாசை செஞ்சு ஒரு அமௌண்ட்டை வாங்கி செட்டில் ஆகின்ற ஒரு நாலாம் கிட சிட்டிசன்ஸாகத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி பேஸ்டு நொய்டா பிரஸ் வந்து இங்க வந்து சொன்னானுங்களே, அண்ணாமலை ஜெயிச்சுட்டு இருக்காருன்னு சொன்னாங்களே, அதே மாதிரி தமிழகத்தில் வந்து பாஜக 8ல இருந்து 10 சீட்டு ஜெயிக்கணும்னு சொன்னானுங்களே, இவங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? இங்க வந்து கிரவுண்ட்ல வந்து பார்த்தானுங்களா இவனுங்க? அப்போ அந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு எங்கெல்லாம் ஒத்தாசை செய்யணுமோ அங்க எல்லாமே ஒத்தாசை செய்கிறாங்க. இதை விட பெரிய ஒரு அவலம் இருக்குங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் ஜெயில இருக்கிறாரு. ஒரு கேஸ் கிடையாதுங்க அந்த ஆள் மேல, ஒரு ஷ்ரெட் ஆஃப் ப்ரூஃப் கிடையாது. இன்னும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டோ ஒரு ஹை கோர்ட்டோ வந்து அவருக்கு வந்து இன்னமும் வந்து பெயில் கொடுக்க மாட்டேங்குது. இது எங்க போய் சொல்றாங்க, எங்க போய் மன்றாடுது? இது நாடா இல்ல காடா? இல்ல இவர்கள் நடத்துறதுதான் சட்டமா, இவர்கள் வைக்கிறது தான் சட்டமா என்று இருக்கிறது இல்லையா? எப்படிங்க ஒரு ஹேமந்த் சோரன் இன்னும் ஜெயில போட்டிருக்கீங்க? என்னங்க ப்ரூஃப் இருக்கு அந்த ஆள் மேல? என்ன இடி என்றால் என்ன வேணாலும் செய்யலாம்ன்ற ஒரு அமைப்பா மாறி இருக்கிறதா? ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னா அந்த ஆளை வந்து உள்ள பிடிச்சி சிறையில போட்டு இன்னும் வெளிவிட மாட்டேங்கிறானுங்க. ஒரு ப்ரூஃபும் கிடையாது, ஒரு சார்ஜ் ஷீட் வந்து தாக்கல் பண்ணல, ஒரு கோர்ட்லயும் நிக்க மாட்டேங்குது. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் பெயில் வர மாட்டேங்குது. ஏன்னு கேக்குறேன். பவன் கல்யாணை பொறுத்தவரை அடுத்த ஒரு அரசியல் கேரியர் ஆரம்பமாக வேண்டும் என்றால் அது நரேந்திர மோடியினுடைய ஒத்தாசையாக ஆரம்பிக்கும். ஏனென்றால் முதல்வர் ஆகலாம் என்றெல்லாம் கனவு கண்டார். ஆனா சினிமாக்காரன்ல அறிவு இருக்காது இல்லையா? அதனால வந்து மறுபடியும் நரேந்திர மோடியோட காலில் போய் விழுந்தா நமக்கு சிஎம் ஆயிடலாம் என்ற ஒரு ஆசையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது 4th Estate Tamil ஊடகத்தின் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு RK Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருள்.
சார், எலெக்ஷன் வந்து முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டுல வந்து முடிஞ்சிருக்குது, இந்திய அளவுல அடுத்தடுத்த மாநிலங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த நேரத்துல பாஜகவின் முகமாக திகழக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் மிக கண்ணியம் குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனம் எழுந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த ஒரு பேக் ஷாட் மாதிரி அம்மையார் பிரியங்கா காந்தி ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. அது இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு வைரலான ஒரு பேசுபொருளாக உருமாறி இருக்கிறது. மோடியின் பேச்சுக்கான எதிர்வினை எப்படி இருக்கிறது? களம் எப்படி மாறி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அந்த 102 தொகுதிகளுக்கான தேர்தல் நடக்கிறது. அந்த 102 தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்ததுல வந்து பாஜகவுக்கு பின்னடைவு என்றுதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதனாலதான் அவங்களுடைய அந்த டைம் டெஸ்டட் ஃபார்முலாவான ஹிந்து கத்திரைமேக, அதாவது ஹிந்து டேஞ்சர்ல இருக்கான், ஹிந்து அபாயத்துல இருக்கான். எங்கிருந்து அபாயத்துல இருக்கான்னு பாத்தீங்கன்னா 20% வருகின்ற முஸ்லிம்ஸ், இன்னைக்கு ஒரு கட்சியே இல்லாமல் ஒரு சைடில் உட்கார்ந்து இருக்கின்ற காங்கிரஸ், அதே மாதிரியான எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி என்று கூறுகிறார்கள். இதை விட கொச்சையான ஒரு வார்த்தை பிரயோகம் வந்து இந்திய அரசியல்ல வந்து 1947 வந்து நான் கேட்டது கிடையாது. இந்தியா என்ற ஒரு கூட்டணிக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்போ இவனுங்களோட கூட்டணியை வந்து நாம என்னன்னு கூப்பிடணும்? என்டி கூட்டணின்னு கூப்பிடுறதா? அப்ப இந்த கிண்டல் கேலி இல்லை என்றால் தரக்குறைவான பேச்சு என்பது நரேந்திர மோடிக்கு வந்து வசமானது. எவ்வளவோ காலமாக ஜெர்சி பசு என்று சோனியா காந்தி அம்மையாரை அழைப்பதும், 50 கோடி கேர்ள் ஃப்ரெண்ட் என்று ராகுல் காந்தியினுடைய அந்த கூட இருந்த பெண்களை அழைப்பதும், இதெல்லாம் வாடிக்கையான விஷயமா இருக்கிறது. 2014ல இருந்து நாம் வந்து தேசிய அரசியல் பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயமாகத்தான் இருக்கிறது. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இன்னைக்கு வந்து முஸ்லிம்ஸ், அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய சொத்தை எல்லாம் எடுத்து கண்டுகட்டி அவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று கூறியது வந்து வேறொன்றும் கிடையாது. தன்னுடைய அந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி கிரௌடை வந்து சேர வேண்டும், அவர்களுக்கு அவருடைய மனதில் வந்து ஐயம் உளவாக்க வேண்டும். அந்த ஒரு ஃபியர்னுடைய சைக்கோசிஸ்ல பேஸில் மட்டும்தான் எனக்கு வாக்கு வரும். எனக்கு பாசிட்டிவாக நான் வந்து டெவலப்மெண்ட் பேசினால், அதே மாதிரி நான் வந்து மக்களுடைய வளர்ச்சியை பேசினால் நிச்சயமாக எனக்கு வாக்கு வராது என்று மிக தெளிவாக நம்பிய ஒரு நபராக இருக்கிறார். அதனாலதான் ராமர் கோயிலுக்காக அவ்வளவு பெரிய ஒரு கட்டுமான பணிகளுக்காக இவரே போய் நின்று ராமர் கோயில் முடியவே இல்லை, அதுக்கு முன்னால வந்து இனாகுரேஷன் நடத்திட்டு அதை வந்து ஒரு பெரிய அரசியல் விஷயமாக எடுத்து நாடெம்பாடும் சென்று அதற்கு முன்னால் ஒரு பெரிய டிராமா போட்டு தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் அங்க போய் இங்க போய் ஏதோ அவரை விட யாருமே வந்து புனிதர் கிடையாது, யாருமே வந்து பக்தர் கிடையாது என்ற ராமர் பக்தர் கிடையாது என்ற அளவிலெல்லாம் கூட நிறுத்தது வந்து முழுக்க முழுக்க மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கின்ற ஒரு கட்சி. 1989 வந்து ஒரு பெரிய ஒரு மதத்தினுடைய அரசியல் மேலதான் ரத யாத்திரை, அத்வானியினுடைய ரத யாத்திரை குஜராத்தில் ஆரம்பித்து வந்து அது அயோத்தியில் போய் முடிந்தது இல்லையா? அதற்கு நடுவில் வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து செத்து போனார்கள். அதுக்கு காரணம் வந்து கம்யூனல் ரைட்ஸ். கம்யூனல் ரைட்ஸ் ஆரம்பித்து வைத்த மகான் வந்து எல்கே அத்வானியா இருக்கிறார். ரெண்டே ரெண்டு சீட் இருந்து 1984ல இருந்து இவர்கள் வந்து 89 சீட் வந்து ஜெயிக்கிறார்கள் 89ல. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஹிந்து கத்திரை மேக இதே தான் டைம் டெஸ்டட் ஃபார்முலா. அதைத்தான் நரேந்திர மோடி மறுபடியும் வந்து கையெடுத்திருக்கிறாரு. அதற்கு எதிர்வினையாகத்தான் பல இடங்கள்ல இருந்து வந்திருக்கு. பிரியங்கா காந்தி மட்டும் கிடையாது, ஆல் ரைட் திங்கிங் பீப்புள் என்று கூறுவோம் இல்லையா, அந்த மாதிரியான. ஏன் தமிழ்நாட்டுல மாலனே பேசியிருக்காரு அதை பத்தி. அவர் வந்து முகநூலில் கூட பதிவு போட்டிருக்காரு. அவரை விட பெரிய ஒரு மோடி சப்போர்ட்டர் நாம் பார்க்க முடியாது தமிழகத்தை பொறுத்தவரை. அவரே சொல்லியிருக்கிறார், இது அருவருக்கத்தக்க பேச்சு என்ற அளவில் வந்து பொருள்படும்படி அவர் கூறியிருக்கார். பல நபர்கள், அதாவது யாரெல்லாம் வந்து பழைய பாஜக இருக்கிற நபர்களோ பழைய RSS நபர்களோ அவர்களுக்கு பிடித்தமில்லாத விஷயம்தான் இது இருக்கிறது. RSS அந்த அரசியல் என்பதே வந்து முஸ்லீம்களை வைத்துத்தான் அரசியல் நடத்த வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் முஸ்லீம்கள் அதுக்கு இருக்க வேண்டும், அவர்களுடைய அது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா இருக்கிறது. அப்ப அந்த முஸ்லீம்களை வைத்து அரசியல் வைக்க செய்கின்ற ஒரு அமைப்பு வந்து RSS அமைப்பா இருக்கிறது. அவர்களுக்கே பிடித்தமில்லாத விஷயமாகத்தான் இது இருக்கிறது. அவர்கள் எடுத்த இடமிருந்தே நம்ம வந்து பார்க்கிறோம், எதிர்வினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அதனாலதான் தேர்தல் ஆணையம், நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் அதனாலதான் நாங்க வந்து அந்த ஸ்பீச்சை வந்து எக்ஸாமின் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்ற அளவுக்காவது ஒரு கமெண்ட் வந்து பாஜகவுடைய ஒரு பிரான்ச் ஆபீஸா செயல்படுகின்ற தேர்தல் ஆணையம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. இணையத்திலாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இருக்கிறது. அது சாதாரணமாக பாஜகவை துணைக்கின்ற, இல்லை என்றால் இந்த அரசாங்கம் நீடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நபர்களே வந்து அதற்கு எதிர்வினையாட்டி இருக்கிறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் நேற்றைய தினம் ஏறத்தாழ ஒரு 20,000 பேர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே எழுதியிருக்கிறார்கள். இந்த மாதிரி இந்த பேச்சுக்கள் வந்து நீங்க விட அனுமதிக்க கூடாது, நரேந்திர மோடியை பேன் செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து பலரும் எழுதியிருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்று தெரியாது. தேர்தல் ஆணையம் பாரபட்சப்பற்ற தேர்தல் ஆணையம் என்ற நம்பிக்கையில எனக்கு கிடையாது. பாரபட்சம் இல்லாத தேர்தல் ஆணையம் இருந்தால் கூட ஒரு இஞ்சினும் அவர்கள் வந்து மனிதர்களாக இருந்தால் நிச்சயமாக நரேந்திர மோடி மேல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் பேன் வந்து தேர்தல் ஆணையம் கற்பிக்க வேண்டும், கற்பிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியுது. இன்டெலெக்சுவல் சைட்ல, திங்க் டேங்கர் சைட்ல வந்து எல்லாருமே இதை வந்து கண்டிக்கிறாங்க. இது கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கூட, நேற்று இன்னைக்கு செய்தித்தாள் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு SC ST இடஒதுக்கீடு வந்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் மேல ஒரு பிரச்சனை வச்சிருக்கிறாரு. இப்படியாக தொடர்ந்து இவர் பேசக்கூடியதெல்லாம் உண்மைக்கு புறம்பாக இருக்கின்ற பட்சத்துல ஏன் இவர் கண்டினியூஸா பேசுறாரு? அப்ப லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்கன்னும் போது அந்த மக்கள் அப்படியே கண்மூடித்தனமாக நம்புவார்கள்னு மோடி நினைக்கிறாரா?
நிச்சயமாக மோடி அப்படித்தான் நினைக்கிறார். அவருடைய அந்த கேட்ச்மெண்ட் என்பதே வந்து இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி கிரௌட் தான். வாட்ஸ்அப்ல பாஜகவுடைய அந்த ரீச் என்பது வேற ஒரு கட்சியினுடைய ரீச்சை விடையும் அதிகமாக இருக்கிறது. பாக்கி இருக்கின்ற கட்சிகளினுடைய ஒன்னும் காசை மடக்கி வச்சுட்டாரு, இல்லைன்னா வந்து தலைவர்களை பிடித்து சிறைப்பிடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து தேர்தலினுடைய ப்ராசஸ் ஆரம்பித்த பிறகுதான் ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அது சுப்ரீம் கோர்ட்டோ கேள்வி கேட்கவில்லை, இதுவரை தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்கவில்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து தேர்தல் நடந்ததே கிடையாது. 1947 நடந்த பிரிட்டிஷ்காரனுடைய அந்த ஒத்தாசையோடு நடந்த தேர்தலானாலும் சரி, இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு அவசர காலத்துக்கு பிறகு நடக்கிற தேர்தலானாலும் சரி, இந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சிகளை நசுக்கி கொண்டிருக்கின்ற ஒரு தேர்தலே கிடையாது. இது ஒரு பக்கம். காங்கிரசினுடைய இன்னமும் அது எவ்வளவோ கோடி, அதாவது I think 215 கோடி ஏதோ வந்து இன்னும் ஃப்ரீசராக இருக்கிறது, அது இன்னும் வெளிவரவில்லை என்ற ஒரு நிலை இருக்கிறது. அவர்கள் காசு இல்லாமல் அவர்கள் எப்படி தேர்தலை சந்திக்க முடியும் என்று இருக்கிறது. அப்ப வாட்ஸ்அப்பை பொறுத்தவரை பாஜகவினுடைய இந்த கருத்துக்கள் வந்து இமீடியட்டாகி போய் சேர்றது. அந்த இமீடியட்டாகி போய் சேர்ற கருத்துக்களை வந்து மக்கள் வந்து அதை நம்புகிறார்கள். ஒரு பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறாருப்பா, நிச்சயமாக அவர் உன்னுடைய பிரதமர், என்னுடைய பிரதமர், அனைவருடைய பிரதமர். அப்ப அவர் சொல்லும் போது அதுல ஏதாச்சும் கருத்து இருக்கும், நிச்சயமாக அதுல ஏதாவது உண்மை இருக்கும் என்ற அடிப்படையில் வந்து மக்கள் நம்புறதுக்கான அந்த நிச்சயமாக அந்த சான்ஸ் இருக்கிறது. ஆனால் இது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைக்கு எழுது, இது அரசியல் சாசன சட்டத்தினுடைய விதிமுறைக்கு எதிரான பேச்சாகத்தான் இருக்கிறது. பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஆக்ட் 1951க்கு எதிரான பேச்சாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்னமும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டோ இல்லைன்னா தேர்தல் ஆணையமோ இன்னமும் முன் வந்து அவரை கண்டிக்க கூட இல்லை என்று பார்க்கும்போதுதான் இது தேர்தல் கிடையாது, இது ஒரு சர்வாதிகார நாடினுடைய ஒரு எஜமானர் வந்து பேசுற மாதிரி தான் இருக்கிறது. அதுதான் நம்மளுடைய மிக மிக ஒரு வருத்தத்தக்க ஒரு பிரச்சனையமா இருக்கிறது. இது என்ன தேர்தல் நடக்கிறதா இல்ல வேற சும்மா ஏதோ ஒரு ஷோவுக்காக நடக்கின்ற ஒரு விஷயம், இதுல கடைசியில வந்து பாஜக வந்து ஜெயித்ததாக அறிவித்து விடுவார்களா என்ற ஐயம் பலருக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது.
இல்ல, இப்போ நீங்க இந்த சூரத்துல இந்த சம்பவத்தை கூட நீங்க குறிப்பிட்டு பார்க்கலாம் சார். அந்த சூரத் சம்பவம் வந்து ஒரு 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 உதாரணமா நீங்க எடுத்துக்கணுமா? டிப் ஆஃப் the ஐஸ்பர்கா, இல்ல அங்க நடந்த நடைமுறை சிக்கல்கள் காரணமாக அந்த எம்பி தேர்வு செய்யப்பட்டது? எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த சமூகம்?
நிச்சயமாக ஒரு 20 லட்சம் நபர்கள் இருக்கின்ற ஒரு இதுல ஒரு கான்ஸ்டுவன்சில வந்து யாருமே என்ன 8 பேர் இல்லைன்னா 10 பேர் தான் தன்னுடைய மனு தாக்கல் செய்திருக்கின்ற. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காக சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு வந்து அவர் வந்து மாயமாகி விடுகிறார். அதன் பிறகு வந்து பாஜக போய் சேர்ந்துடுறார் என்று சொல்கிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு அப்ப காங்கிரசுக்கு இவ்வளவுதான் தன்னுடைய கேண்டிடேட்டை வெட் பண்றதுக்கான அந்த அந்த நடைமுறை இருக்கிறதா என்ற அந்த விஷயம் இருக்கிறது. அது ஒரு பக்கம், காங்கிரசினுடைய அந்த இன்எஃபிஷியன்சிஸ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 8 இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட், பிஎஸ்பி உட்பட இருக்கின்ற இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் வாபஸ் வாங்க வேண்டிய காரணம் என்ற என்ன என்ற நாம் கேள்விக்குறியாக்கத்தான் வேண்டும். ஏறத்தாழ சண்டிகரில் நடந்த தேர்தல் இருக்கு இல்லையா, ஒரு தேர்தல் அதிகாரி வந்து 8 ஓட்டை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிக்கொண்டு பாஜகவினுடைய ஒரு நபரை வந்து மேயராக அறிவித்தார் இல்லையா.
ஆமா ஆமா.
அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்ல போய் நல்லா அடி வாங்கிட்டு வந்தார் இல்லையா. அது அன்றைய சுப்ரீம் கோர்ட் அதை சொன்னது. இன்றைய சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லும் என்று நாம் சொல்ல முடியாது. பட் அன்றைய சுப்ரீம் கோர்ட் சொன்னதே பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு நாம் எடுத்துக்காட்டாக பேச வேண்டியதா இருக்கிறது. ஆனால் இன்று வந்து இந்த நடக்கின்ற அவலம், அந்த சூரத்தில் நடந்த அவலம் என்பது நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயமாக இருக்கிறது. அப்படி ஒரு இதுதான் குஜராத் மாடல் என்பதே இதுதான். சூரத் என்பது குஜராத்தில் ஒரு நகரமாக இருக்கிறது. அந்த நகரத்தில் எவ்வளவோ குமரர்கள் இருக்கிறது. அந்த குமரர்கள் இருந்தால் கூட அந்த அச்சுறுத்தலின் விளைவாக வந்து 8 பேர் வந்து வாபஸ் வாங்குறாங்க இல்லையா? அந்த 8 பேர் எதுக்கு வாபஸ் வாங்குறாங்கன்றது தேர்தல் ஆணையம் வந்து பார்க்க வேண்டாமா? அது ஒரு கலெக்டர், IAS அதிகாரி தான் அந்த நபரை வந்து பாஜகவினுடைய நபரை வந்து ஜெயித்ததாக வந்து அறிவித்திருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த விஷம் வந்து இறங்கி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு அந்த பாஜகவினுடைய அந்த சித்தாந்தம் இருக்கு, நரேந்திர மோடியினுடைய பாஜகவினுடைய அந்த சித்தாந்தம் என்பது வேற ஒரு கட்சியும் இருக்கக்கூடாது, காங்கிரஸ் முக்து பாரத், ஏறத்தாழ காங்கிரஸ் முக்து குஜராத் என்ற ஒரு அடிப்படையில் தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்படி பல நபர்களை எல்லாத்தையும் அனைவரையும் வாங்கிட வேண்டியது, வாங்கின பிறகு ஏதாச்சும் ஒரு குப்பையில போட்டுற வேண்டியது. ஹார்திக் பட்டேல் என்ற ஒருத்தர் வந்து காங்கிரசினுடைய தலைவராக இருந்தார், பட்டேல் சமூகத்தினுடைய பெரிய தலைவராக இருந்தார் அங்கு குஜராத்ல. அதன் பிறகு அவரை வாங்கி வந்து தூக்கி போட்டாங்க. இப்போ வந்து சீட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மூலையில உட்காந்துருக்காங்க அந்த ஆளு, சின்ன பையன். அப்படி இருக்கின்ற நபர்கள் கூட காசுக்காக இல்லை என்றால் பயத்தினால வந்து பாஜக போய் சேர்றார்கள். அந்த பாஜக போய் சேர்ந்த உடனே அவர்களை வந்து தூக்கி போட்டுறாங்க. இது குஜராத் மாடல். இந்த மாடல் வந்து இந்தியா அனைத்துக்கும் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. மறுபடியும் நரேந்திர மோடி அதிகாரத்துக்கு வந்தால் அதனுடைய ஒரு எக்ஸாம்பிளாகத்தான் நாம் சூரத்தை பார்க்க வேண்டும்.
சார், 2024ல எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருவாங்க, இவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார் பாஜகவை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல, அதாவது இன்னைக்கு ஒரு சில மாநிலங்கள்ல தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கிறத பார்க்கிறோம், அடுத்து நடக்க போகிறது.
ஆமா,
இந்த சூழல் அப்படிங்கிறது ஆன்டி மோடி வேவ் கிரியேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிரவுண்ட் லெவல்ல பாஜகவிற்கான எதிர்ப்பு அலை உருவாகி இருக்கிறதா?
ஆமாங்க, நிச்சயமாக உருவாயிருக்கு. அதாவது கோதி மீடியா அதே மாதிரி இருக்கின்ற பாக்கி இருக்கின்ற இந்தியாவினுடைய அதாவது என்னென்ன விஷயங்கள் வந்து ஒரு அரசாங்கத்திலிருந்து பெற்று சலுகைகள் பெற முடியுமோ அந்த மாதிரியான அனைத்து நபர்களும் வந்து விலை போய் விட்டார்கள். இந்தியாவில் இப்ப விலை போகாத ஒருத்தனும் கிடையாது என்ற ஒரு நிலைமையில் தான் நாம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். நான் பார்த்த ஒரு வினோத் ராய் ஒரு ஃப்ராடை நாம் பார்த்தோம். வினோத் ராய் என்ற ஃப்ராடு தான் 2G வந்து 1.76 lakh crore வந்து ராஜா எடுத்து ஓடி போட்டார், பெரம்பலூர் ஓடி போட்டார் சொல்றாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க? இன்னைக்கு வந்து நேற்றைய தினம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசாங்கம் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறது. அதாவது ஸ்பெக்ட்ரம் அலைவரிசை வந்து ஏலத்துல விடக்கூடாது, ஸ்பெக்ட்ரம் அலைவரிசை வந்து நாங்களே டிஸ்கிரிப்ஷனரியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மனுவை போடுறாங்க. இது மனுவினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்கிறேன். அப்புறம் இந்த கங்குலின்னு ஒரு ஜட்ஜு உட்கார்ந்து இருந்தானே, அவன் தானே வந்து 128 லைசன்ஸை வந்து அவன் கேன்சல் பண்ணியிருக்கான். அவன் எந்த அடிப்படையில் கேன்சல் பண்றான் நான் இன்னைக்கு கேட்கிறேன். அவன் ரிட்டையர் ஆயிட்டான். அவனும் இன்னொரு ஜட்ஜு சேர்ந்து தான் 128 லைசன்சஸ் வந்து 2012ல வந்து கேன்சல் பண்றானுங்க. அறிவு கெட்டத்தனமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து இவனுக்கு தெரியும் என்று பாவித்துக் கொண்டு அன்னைக்கு வந்து கேன்சல் பண்றாங்க. இன்னைக்கு அப்படியே மாறுது. இன்னைக்கு வந்து 5G spectrum வந்து அப்படியே எடுத்து வந்து கொடுக்குறாங்க, இவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க. சேட்டலைட் ஸ்பெக்ட்ரம் வந்து எடுத்து அப்படியே வந்து ஈலான் மஸ்க்கு கொடுக்குறாங்க. இதை கேட்கறதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டும் கிடையாது, யாருமே கிடையாது, எந்த அமைப்பும் கிடையாது. அப்ப நான் பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து அமைப்புகள் இருக்கின்ற அனைவருமே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இதுக்கு தான் இப்போ ஒரு கோகோயின் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தானே, அவன் எந்த அளவுக்கு ஒத்தாசை செஞ்சு எந்த அளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து ஒரு எம்பி சீட்டை வந்து வாங்கி போய் உட்காந்துருக்கான். இதை விட பெரிய ஒரு கேவலம் இருக்கிறதா சுப்ரீம் கோர்ட்டுக்கு?
அதை கூட அதாவது மறுபடியும் நாம் பார்க்கின்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி, தேர்தல் ஆணையம் ஆனாலும் சரி, சிஏஜி ஆனாலும் சரி, சிவிசி ஆனாலும் சரி, அனைவரும் வந்து ஒத்தாசை செஞ்சு ஒரு அமௌண்ட்டை வாங்கி செட்டில் ஆகின்ற ஒரு நாலாம் கிட சிட்டிசன்ஸாகத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு எதிராக யார் எதிர்வாழாற்றுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிரவுண்ட்ல இருக்கிற மக்கள். இன்னைக்கு வந்து வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற, வேலையில்லா திண்டாட்டம் வந்து அந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற இல்லையா, இந்த மக்கள் தான் இதுக்கு ஒரு எதிர்வினையாற்றலை தவிர மீடியா கிடையாதுங்க. மீடியாவோட ஒத்தாசை செய்து யாரும் கிடையாது. கோதி மீடியா மாதிரி ஒரு அவலம் வந்து இந்த நாட்டிலேயே பார்க்க முடியாது. இதை விட அருவருக்கத்தக்க, நான் ஜெனரல் வி.கே. சிங் ஒரு முறை கூறினார், பிரஸ்டிடியூட்ஸ் என்ற வார்த்தை கூறினார். அதாவது ப்ராஸ்டிடியூட்ஸ் வந்து, அதாவது கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் வந்து நீங்க தான்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னை போகின்ற பத்திரிகையாளர்களை பார்த்து 100% எனக்கு இது உண்மை என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன்.
ஓகே.
ஏனென்றால் இன்னைக்கு செய்கின்ற இந்த நாதாரித்தனம் இருக்கு இல்லையா, பிரஸ் செய்கின்ற இந்த நாதாரித்தனத்தை வந்து வேற ஒரு வகையிலும் வந்து நாம் வந்து விழிக்கவே முடியாது. டெல்லி பேஸ்டு நொய்டா பிரஸ் வந்து இங்க வந்து சொன்னானுங்களே, அண்ணாமலை ஜெயிச்சுட்டு இருக்காருன்னு சொன்னாங்களே, அதே மாதிரி தமிழகத்தில் வந்து பாஜக 8ல இருந்து 10 சீட்டு ஜெயிக்கணும்னு சொன்னானுங்களே, இவங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? இங்க வந்து கிரவுண்ட்ல வந்து பார்த்தானுங்களா இவனுங்க? அப்போ அந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு எங்கெல்லாம் ஒத்தாசை செய்யணுமோ அங்க எல்லாமே ஒத்தாசை செய்கிறார்கள். அதே மாதிரி இங்கிருந்து ஒரு மீடியா டீம் செல்கிறது, 2 நபர்கள் வந்து தமிழ்நாட்டில் செல்கிறார்கள், இன்டர்வியூ காணலாம், என்ன பேட்டி அது? அதே மாதிரி தான் கேரளால இருந்து ஒரு 3 பேர் போனாங்க, எல்லாம் ஸ்கிரிப்டட் கொஸ்டின்ஸ்ங்க. அந்த ஆள் உட்காந்து பதில் சொல்லுவாராமா, அதற்கு வந்து நீங்க கேள்வி கேட்கணுமாமா, அவ்வளவுதான். அதாவது என்ன கேள்வி கேட்கணும், ஸ்கிரிப்டடு, நீங்க அந்த கேள்வியை நீங்க பார்த்து படிச்சிருந்தோமா, அவர் வந்து பதில் சொல்லுவாராமா. அதை தாண்டி ஒரு கேள்வி கேட்க சொல்லுங்க, கேட்டாங்களே, இங்கிருந்து போன ஒரு நபர் வந்து கேட்டாரே, அதுக்கு விளைவு என்னாச்சு? அப்ப எல்லாமே எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் ஒத்தாசை செய்ய முடியுமோ அவர்கள் எல்லாம் ஒத்தாசை செய்து வந்து செட்டில் ஆயிட்டானுங்க. பாக்கி இருக்கின்ற மக்கள் மொத்தம் அடித்தட்டில் இருக்கின்ற அவதிப்படுகின்ற மக்கள் தான் இன்னைக்கு எழுந்து நின்று போடாங்கிறான், அந்த ஆட்சியே வேண்டாங்கிறான். அப்ப அதனாலதான் 102 சீட்ல வந்து ஏறத்தாழ 100 சீட்டு ஊத்திக்கின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. அதனால மறுபடியும் ஹிந்து கத்திரைமே மறுபடியும் அந்த ரெட்டாரிக்கு போனோம்னா நிச்சயமாக அந்த மக்கள் வந்து ஹிந்து மக்கள் வந்து பயந்து நிச்சயமாக நமக்கு வாக்களிப்பார்கள் என்று இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறான ஒரு கருத்தாகத்தான் அந்த மக்களே வந்து இந்த அரசாங்கத்துக்கும் நரேந்திர மோடிக்கும் அந்த பாடத்தை பூட்ட வேண்டும்.
இல்ல, தோல்வி பயத்துல, தோல்வியினுடைய அச்சத்துலதான் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு மோடியையும் பாஜகவும் சொல்றாங்கல்ல. எந்த இடத்துல அவங்க தோல்வி பயம் இருக்குன்னு நீங்க உறுதிப்படுத்துறீங்க, நீங்க நம்புறீங்க?
அதான் ஃபர்ஸ்ட் 400 நாள். ஆமா, நான் நிஜமாக அது ஃபர்ஸ்ட் 400 ஆரம்பிச்சானுங்களே, இப்ப ஏன் 400 பேச மாட்டேங்கிறாரு? இருந்தாலும் எங்க பேசுறாரு இப்ப 400 எங்க பேசுறாரு? 400ல இருந்து 370 வந்துட்டாரு. 370ல இருந்து மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு பேசி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வராது. நான் சொல்றேங்க, இப்ப வந்து 434 சீட்ல வந்து அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. ஏறத்தாழ சவுத்துல இருக்கிற அனைத்து சீட்டிலும், தமிழ்நாட்டுல 23 சீட்டு, கேரளால 20 சீட்டு, இந்த மாதிரி ஏறத்தாழ சவுத்துல இருக்கிற அத்தனை சீட்ல வந்து ஃபைட் பண்றாங்க.
ஓகே.
சவுத்துல 129 சீட்டுங்க. இந்த 129 சீட்ல வந்து போன முறை 29 சீட்டு வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. அதாவது 4 சீட்டு தெலங்கானால, 25 சீட்டு கர்நாடகால ஜெயிக்கிறாங்க. அந்த 29 சீட்டு அவங்க ஜெயிச்சா கூட 100 சீட் இங்கிருந்தே போகுது. அப்ப 434ல இருந்து அங்கேயே வந்து 334 ஆகிவிட்டது. அப்ப அந்த 30 334 என்பது நீங்க 100% ஸ்ட்ரைக் ரேட் இருந்தா தான் 334 வர முடியும்.
எஸ்.
ஆனால் இப்ப இந்த 102 சீட்ல ஊத்திக்கிறத பாத்தீங்கன்னா ஏறத்தாழ மறுபடியும் ஒரு 50 சீட் அதுல இருந்தே குறைஞ்சிருச்சு. அப்ப அதுல இருந்து மறுபடியும் ஒரு 50 சீட்டு குறையும் போது அது அதே வந்து மெஜாரிட்டி கீழே வந்துருது. அப்ப இதுல இருந்தான், இந்த பயத்துல இருந்தான் பாக்கி இருக்கின்ற நபர்களை வந்து முடக்க வேண்டும். அரவிந்த் கெஜ்ரிவால் இதை விட பெரிய ஒரு அவலம் இருக்குங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் ஜெயில இருக்கிறாரு. ஒரு கேஸ் கிடையாதுங்க அந்த ஆள் மேல, ஒரு ஷ்ரெட் ஆஃப் ப்ரூஃப் கிடையாது. இன்னும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டோ ஒரு ஹை கோர்ட்டோ வந்து அவருக்கு வந்து இன்னமும் வந்து பெயில் கொடுக்க மாட்டேங்குது. இது எங்க போய் சொல்றாங்க, எங்க போய் மன்றாடுது? இது நாடா இல்ல காடா? இல்ல இவர்கள் நடத்துறதுதான் சட்டமா, இவர்கள் வைக்கிறது தான் சட்டமா என்று இருக்கிறது இல்லையா? எப்படிங்க ஒரு ஹேமந்த் சோரன் இன்னும் ஜெயில போட்டிருக்கீங்க? என்னங்க ப்ரூஃப் இருக்கு அந்த ஆள் மேல? எப்படிங்க ஒரு கவிதாவை வந்து இன்னும் சிறைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அதனால வந்து பிஆர்எஸ் என்னாச்சு, அந்த தெலுங்கானா ராஷ்டிர சமிதி என்றது அப்படியே வாடி போய் உட்கார்ந்து அந்த தகப்பனார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ வந்து பாஜகவுக்கு ஒத்தாசை செய்கிற மாதிரி ஒரு பெரிதாக ஒரு வேலையும் அங்க செய்யாமல் வந்து இருக்கிறார் தெலுங்கானால. அதனால பாஜக அங்க வந்து ஒரு வேலை அதிக சீட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செய்துவிட்டு பாஜக ஜெயித்து விட்டால் ஒரு வேளை நான் என்னுடைய மகளை வந்து வெளியே கொண்டு வர முடியுமோ என்ற அந்த ஆதங்கத்தில் வந்து ஒரு தகப்பனார் வந்து அங்க வாடிக்கொண்டிருக்கிறார். இதுதான் பாக்குறோம் எல்லாருக்கும். செந்தில் பாலாஜி என்ன கணக்குல அங்க உள்ள வச்சிருக்கானுங்க? என்ன இடி என்றால் என்ன வேணாலும் செய்யலாம்ன்ற ஒரு அமைப்பா மாறி இருக்கிறதா? ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னா அந்த ஆளை வந்து உள்ள பிடிச்சி சிறையில போட்டு இன்னும் வெளியிட மாட்டேங்கிறானுங்க. ஒரு ப்ரூஃபும் கிடையாது, ஒரு சார்ஜ் ஷீட் வந்து தாக்கல் பண்ணல, ஒரு கோர்ட்லயும் நிக்க மாட்டேங்குது. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் பெயில் வர மாட்டேங்குது. ஏன்னு கேக்குறேன். என்னதான் செய்து கொண்டிருக்கிறது? கோர்ட்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு மேல பிஎம்எல்ஏன்னு சொல்லி ஒரே ஒரு காரணத்துக்காக உள்ள வச்சிருக்காங்களே, ஜட்ஜு பூரா அதை பாஸ் ஓவர் பண்ணி பாஸ் ஓவர் பண்ணி இல்ல பிஎம்எல்ஏ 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 முடியாது முடியாதுன்னு சொன்னாங்க. எது காரணம், எதுக்கு ஜட்ஜா இருக்கிறீங்க? அப்ப இவர்களை எல்லாம் வந்து அது எதிர்கட்சிகள் தரப்புல மட்டும்தான் நீங்க உள்ள வச்சிருக்கீங்கன்னா இது என்ன சட்டம்னு கேக்குறேன். நாராயண் ராணே என்ற ஒருத்தனை வந்து கிரிமினலாக பிஎம்எல்ஏக்குள்ளால தானே நீங்க வச்சிருந்தீங்க. டப்புனு போய் இடி போய் அங்க போயிட்டு தாக்கல் செய்த, ஐயோ வேண்டாங்க இது இடி கேஸ் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குது. அதுக்கு கோர்ட் வந்து ஒண்ணுமே சொல்லியே, ஒரு சுவமோட்டோ அங்க வரலையே. அதே மாதிரி எத்தனையோ நபர்களுங்க, பிரஃபுல் பட்டேல் மேல இருக்கின்ற கேஸ் என்னாச்சு, அஜித் பவார் மேல இருக்கின்ற 70,000 கோடி வழக்கு என்னாச்சு, ஹிமந்தா பிஸ்வா சர்மா என்ற முதலமைச்சருக்கான அவன் மேல இருக்கின்ற 10,000 கேஸ் என்ன இருக்கு, மேல இருக்கின்ற நாரதா ஸ்கேம் கேஸ் என்னாச்சு, தபஸ் ரே மேல இருக்கின்ற கேஸ் என்னாச்சு. அதாவது ஆளுங்கட்சியை சேர்ந்தால் வேற ஒண்ணுமே கிடையாது, நாங்க என்ன அடாவடித்தனம் பண்ணுவோம், இங்க வந்து ரூல் ஆஃப் லாவே கிடையாது, காட்டு ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த காட்டு ராஜ்யத்தை நாங்க நடத்தி கொண்டிருப்போம் என்ற பாணியில் ஒரு தேர்தலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுலதான் மக்கள் வந்து எதிர்த்து நின்று கொண்டு இவன் வேண்டாம் என்ற ஒரு முடிவில் வந்து மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பேஜ் எனக்கு உணர்த்துகிறது.
நிச்சயமா மக்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் சொல்லிட்டீங்க. அதே போல ஆளும் தரப்பிலிருந்து இவருடைய காட்டு ராஜ்யத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறீங்க சார். இறுதியாக ஒரு கேள்வி, எதிர்கட்சிகளுடைய இந்த ஒற்றுமை, இந்த கூட்டணியினுடைய வலிமை அப்படிங்கிறது எதை நோக்கி நகர்ந்திருக்கிறது? ஏன்னா இப்ப கேரளா போன இடங்களை சுட்டி காட்டி ஆளுங்கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பாத்தீங்களா ஒற்றுமை இல்லாத தன்மையோட இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. எதிர்கட்சியினுடைய கூட்டணி வலிமையை நீங்க எப்படி மதிப்பீடு செய்றீங்க?
இல்ல, அதாவது ஒவ்வொரு இடத்துலயும் வந்து எதிர்கட்சிகள் வந்து தங்களுடைய அந்த கிரவுண்டை ஹோல்ட் பண்ணாலே போதும் என்று நான் கருதுகிறேன். கேரளாவை பொறுத்தவரை அங்க ரெண்டு ஃபார்மேஷன்ஸ், எல்டிஎஃப் யூடிஎஃப், அதுக்கு நடுவுல தான் சண்டை வந்து கொண்டிருக்கும் எல்லா சமயத்திலையும். அவர்கள் வந்து மத்தியில் வந்து இப்போ ஒன்றாக இருக்க போறாங்க.
ஆமா,
அப்ப ஆந்திராவை பத்தி நாம் என்ன பேசுறது? ஆந்திராவில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் நரேந்திர மோடி காலில் தானே போய் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை பத்தி நாம ஏன் பேச மாட்டேங்கிறோம்? அது அப்படி கிடையாது. அப்போ ஒவ்வொரு, அதாவது ஒரு மாநிலத்துல வந்து ஒரு சூழ்நிலை இருக்கும், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த மாநிலங்கள் வந்து மாநிலத்தில் இருக்கின்ற கட்சிகள் வந்து பிஹேவ் பண்ணும்ன்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. ஆந்திராவை பொறுத்தவரை வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து ஜெயிலுக்கு போக வேண்டாம் என்ற ஆசை, நாயுடுக்கு ஜெயிலுக்கு போக வேண்டாம் என்ற ஆசை, பவனுக்கு அதிகார ஆசை, இதுதான் மூணு நபர்கள். இதனாலதான் அவர்கள் வந்து போய் நரேந்திர மோடியினுடைய காலில் வந்து வீழ்ந்து இருக்கிறார்கள். பவன் கல்யாணை பொறுத்தவரை அடுத்த ஒரு அரசியல் கேரியர் ஆரம்பமாக வேண்டும் என்றால் அது நரேந்திர மோடியினுடைய ஒத்தாசையாக ஆரம்பிக்கும். ஏனென்றால் முதல்வர் ஆகலாம் என்றெல்லாம் கனவு கண்டார். ஆனா சினிமாக்காரங்களா அறிவு இருக்காது இல்லையா? அதனால வந்து மறுபடியும் நரேந்திர மோடியோட காலில் போய் விழுந்தா நமக்கு சிஎம் ஆயிடலாம் என்ற ஒரு ஆசையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நாயுடு வந்து இப்போ வந்து பெயில்ல இருக்கிறார். அவரை எந்நேரமும் சிறைபிடித்து உள்ள போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தான் ஜெகனும் இன்னைக்கு பெயில தான் இருக்கிறார், சிஎம்ஆ இருக்கிறார். 2500 கோடி ஏதோ வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
உண்மை.
பாக்கி இருக்கின்ற காசு, அதாவது எல்லாமே வந்து ஊழல் பணம். அந்த ஊழல் பணத்தை வந்து கேள்வி கேட்கக்கூட நாதி இல்லாத ஒரு பிரதமர் உட்கார்ந்து கொண்டு இங்க வந்து தமிழகத்துல வந்து திமுக ஊழல் ஊழல் என்று சொல்லி கொண்டிருக்கிறாரு. வெக்கமால் வந்தாலுக்கு அப்போ 10,000 கோடி வச்சிருக்கின்ற ஒருத்தங்கிட்ட இருந்து 2000 2500 கோடி அன்ஃப்ரீஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த பேஸ்ல வந்து அவன் வந்து இன்னைக்கு முதல்வராக இருக்கான். அப்ப இதுதான் ஆந்திராவினுடைய நிலை. தமிழ்நாட்டுடைய நிலை பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து அவருடைய ஒரு பருப்பும் வேகவில்லை. 8-10 முறை வந்து போயிட்டாரு. மக்கள் வந்து அதனாலேயே வந்து என்னை பொறுத்தவரை வந்து நரேந்திர மோடியினுடைய வெறுப்பலை தான் தமிழ்நாட்டுல வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுக்கக்கூடியதா இருக்குது என்று நான் காண்கிறேன். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் போய் வெறுப்பு பேச்சுகள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். ஆல் ரைட் திங்கிங் பீப்புள் என்று இருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரை அரசியல் ஞானம் இருக்கின்ற, அரசியல் தெரிகின்ற மக்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வந்து பாஜகவுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நிச்சயமா சார், மோடியுடைய பேச்சை குறித்தும் சரி, மக்களுடைய ரெஸ்பான்ஸ் குறித்தும் சரி, ரொம்ப டீட்டெயில்டா பேசியிருந்தீங்க. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்துக்களையும் அளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அவர்கள்.
நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.